Chinna Marumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தமிழ் செல்வி இனி மேற்கொண்டு படிக்கக்கூடாது அப்படின்னு ராஜாங்கம் சொன்னது மட்டும் இல்லாமல், என் பேச்சை மீறி யாராவது தமிழ் செல்வியை படிக்க வைக்கணும்னு நினச்சாலும் அவங்களுக்கும் இந்த வீட்டில் இடமே கிடையாது. இனி என் பேச்சை மீறுற யாரும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு ராஜாங்கம் ரொம்ப கோவமாக கிளம்பிடுறாரு. இதை பார்த்த ஈஸ்வரி, என்ன மதினி இது, இந்த பிரச்சனை பெருசாகும், அந்த தமிழ் செல்வியை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாரு ராஜாங்கம்னு பார்த்தா இங்கே தமிழ் செல்வியை இனியும் படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போறாரு. அப்போ இவ்வளோ நேரம் நாம் பேசின பேஜுக்கு யாரும் மதிப்பு மரியாதையும் தரமாட்டேங்கிறாங்களே, மறுபடியும் தமிழ் செல்வி இந்த சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்துருவாளோ? ஆனால் இதெல்லாம் இப்படியே விடக்கூடாது மதினி, நாம் ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குடனே தாமரையும், இந்த தமிழ் செல்வி என்ன சின்ன தப்பா செஞ்சிருக்கா, நாமளே படிக்கக்கூடாதுன்னு இருக்கும்போது வீட்டுக்கு வந்த மருமக இங்கே ராஜாங்க மாமா பேச்சை மீறி படித்தது மட்டும் இல்லாமல் யாருக்கும் தெரியாமல் பரீட்சையெல்லாம் போய் எழுதியிருக்கானா, இதுக்கெல்லாம் காரணம் நம்ம அப்பத்தா தானே. முதல்ல அப்பத்தாவை சொல்லணும். அப்பத்தா நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ, ஆனால் தமிழ் செல்விக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்கம்மா, வர வர அப்பத்தா செய்கிறது எதுவுமே சரியில்லை அப்படின்னு தாமரை அவங்க அம்மா கிட்ட சொல்ல, எவ்வளோ நாள் தான் எல்லாரும் இந்த தமிழ் செல்விக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்ப்போம் தாமரை, நீ என்னைக்கா இருந்தாலும் சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ போகிறது நீ தான், அது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ முதல்ல வா அப்படின்னு தமிழ் செல்வியை பார்த்து கோவமாக முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து 3 பேரும் கிளம்பிடுறாங்க. இங்கே வசந்தி மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வியோட அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லாரும் வந்து தமிழ் செல்வியை பெருமையாக பேசுகிறாங்க. இங்கே பெரிய வீட்டுக்கு மருமகளாக போன உன் பொண்ணு தமிழ் செல்வி இப்படி படித்து பெரிய அளவில் இவ்வளோ மதிப்பெண் வாங்குவாங்கன்னு நான் இங்கே எதிர்பார்க்கவே இல்லை. தமிழ் செல்வி உங்களுக்கு மட்டும் இல்லை, பெரிய வீட்டில் உள்ள எல்லாருக்கும் மதிப்பையும் மரியாதையும் தேடி கொடுத்துருக்கா அப்படின்னு பேசிட்டு போக இங்கே உடனே வசந்தி சொல்கிறாங்க தமிழோட அப்பா கிட்ட, என்னதான் இருந்தாலும் நம்ம பொண்ணை போய் பார்க்க முடியாது போலயே, நாம் போய் பார்த்தா இப்போ அங்கே என்ன நிலமை இருக்கோ தெரியல, நாம் நினச்ச மாதிரி நம்ம பொண்ணை சேது மாப்பிள்ளை படிக்க வச்சா ரொம்ப நல்லா இருக்கும், கண்டிப்பாக தமிழ் செல்வி முயற்சி செஞ்சு டாக்டராக நிறைய வாய்ப்பு இருக்குது, ஆனால் அவங்க என்ன முடிவெடுத்திருக்காங்களோ தெரியல, ஏற்கனவே தமிழ் செல்வி மாசமாக இல்லை, ஆனால் வீட்டில் உள்ள எல்லாரும் தமிழ் செல்வி மாசமாக தான் இருக்கான்னு நம்பிட்டு இருக்காங்க, இதில் நாம் வேற போய் அங்கே பிரச்சனை செஞ்சால் சரிப்பட்டு வராது, என்னதான் இருந்தாலும் இப்போ தமிழை பார்க்கணும், வாழ்த்து தெரிவிக்கணும், என் பொண்ணுக்கிட்ட சந்தோஷமாக பேசணும்னு ரொம்பவே ஆசையாக இருக்குது அப்படின்னு வசந்தி தமிழோட அப்பா கிட்ட சொல்லிட்டு இருக்க, இங்கே தமிழோட அப்பா சொல்கிறாரு, என் பொண்ணுக்கு இந்த கல்யாணத்தை நான் செஞ்சு வைக்காமல் இருந்திருந்தா தமிழ் செல்வி வாங்கின மதிப்பெண்ணுக்கு கண்டிப்பாக என்ன ஆனாலும் பரவாயில்லைன்னு தமிழை நான் படிக்க வச்சுருப்பேன். நான் நினச்ச மாதிரியே என் பொண்ணு தமிழ் செல்வியை நான் டாக்டர் ஆக்கியிருப்பேன். ஆனால் இப்போ என் பொண்ணை அங்கே போய் பார்க்கலாமா வேண்டாமான்ற ஒரு நிலைமையில இப்படி நான் இருக்கேனே அப்படின்னு கண் கலங்கி பேசிகிட்டு இருக்காரு தமிழ் செல்வியோட அப்பா. இன்னொரு பக்கம் மோகனா வந்து சொல்கிறாங்க, தமிழ் செல்வி நீ செஞ்சதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. இப்போ பாரு, வீட்டில் உள்ள எல்லாரும் என்ன கேள்வி கேட்குறாங்க, எனக்கு தெரிஞ்சுதான் நீ பரீட்சை எழுத போனியோன்னு எல்லாருமே சந்தேகப்படுறாங்க. இவங்க கேட்குற கேள்விக்கு நான் என்னன்னு பதில் சொல்றது? நீ இந்த வீட்டில் மருமகளாக இருக்கணும், என் பையன் சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்றதுக்காக தான் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் உனக்காக நீ மாசமா இருக்கேன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கேன். இதை விட வேற என்ன உதவி உனக்கு நான் செய்ய முடியும்? இனிமேல் படிக்கணுன்ற ஆசை உனக்கு இருக்கவே கூடாது. சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு மட்டும் நினச்சிக்கிட்டு இரு. அதை விட்டுட்டு தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் செய்யாத. உன்னால் பார்த்தல எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னுட்டு. யாருக்கும் தெரியாம நீ எதுக்காக இப்படி பரீட்சையெல்லாம் எழுத போன? யாரை கேட்டு தமிழ் செல்வி இதெல்லாம் செஞ்சிட்ருக்க அப்படின்னு திட்டுறாங்க. தமிழ் செல்வி அமைதியாக இருந்த உடனே மோகனாவும், நீ இனிமேல் படிக்கணுன்ற ஆசையெல்லாம் விட்டுட்டு வீட்டு வேலையை செய், சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்றதுக்கு தேவையான வழியை மட்டும் பாருன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் பார்க்குற கருப்பு நினைக்கிறாங்க, தமிழ் செல்வி மேலே தப்பு இருக்க போயிட்டு யாரும் மருமகளாக ஏற்றுக்கவும் மாட்டேங்கிறாங்க. இந்த தமிழ் செல்வி படிக்கணும்னு நினைக்கிற ஆசையும் ஒன்றும் இல்லாமல் போயிடும் போலயே, எப்படியாவது சேதுக்கிட்ட சொல்லணும், இங்கே சேதுக்கு புரிய வச்சு தமிழ் செல்வியும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்ச கருப்பு சேதுவை போய் பார்க்குறாரு. சேது ரொம்ப கோவமாக இருக்க, மாமா பார்த்தீங்களா இந்த தமிழ் செல்விக்கு உதவி செய்ய போயிட்டு இங்கே எவ்வளோ பிரச்சனை வந்துருச்சுன்னுட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் செல்வி எதுக்கு பரீட்சை எழுத போகணும், நான் ஏற்கனவே சொன்னேன் இதெல்லாம் தேவையில்லைன்ட்டு. இன்னைக்கு அப்பா எவ்வளோ கோவமாக இருக்கான்னு பார்த்தீங்களா மாமா அப்படின்னு சொல்லும்போது, நீ தான் தமிழை தப்பாக புரிஞ்சிட்ருக்க, தமிழ் செல்வி படித்து டாக்டர் ஆனா உனக்கு தானே மாப்பிள்ள பெருமை, அதெல்லாம் நினைக்காம நீ இன்னும் தமிழ் செல்வியை இப்படியே ஒதுக்கி வைக்கணும்னு நினச்சா அதெல்லாம் சரிப்பட்டு வருமா? வேண்டாம் மாப்பிள்ள, நீயாவது தமிழ் செல்வியை புரிஞ்சுக்கோ, நீயாவது படிக்க வை. தமிழ் செல்வி ஆசைப்படுறத செய்கிறதெல்லாம் நீ தானே செய்யணும். மற்றவங்களுக்கு புரியலனாலும் தமிழ் செல்வியோட நல்ல மனசை நீயாவது புரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு சொல்ல உடனே சேது சொல்கிறாரு, என் அப்பா என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதை தான் நான் செய்வேனே தவிர்த்து தமிழ் செல்வி பேச்சை கேட்டதெல்லாம் பெரிய தப்புன்னு நான் எப்போவோ முடிவெடுத்துட்டேன். இந்த தமிழ் செல்வி மட்டும் அங்கே எங்கள் அப்பாவை அவமானப்படுத்தாமல் இருந்திருந்தா இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாகவும் இருந்திருப்பா. தமிழ் செல்வி நினச்சதெல்லாம் நான் செஞ்சுருப்பேன். ஆனால் அப்படிலாம் நடக்கலையே, என்னென்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி போகும்போது தமிழ் செல்வி எதிரில் வராங்க. உடனே தமிழ் செல்வியை பார்த்து சேது சொல்கிறாங்க, தமிழ் செல்வி இதோட நீ படிக்கணுன்ற எண்ணமே உனக்கு வரக்கூடாது. நான் உனக்கு உதவி செய்யணும்னு நினச்சதெல்லாம் உண்மைதான். ஆனால் இப்போ நான் எங்கள் அப்பா பேச்சை மட்டும்தான் கேட்பேன். கண்டிப்பாக உனக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டேன். அப்படி நான் உதவி செஞ்சால் மறுபடியும் என்னை மகனாக எங்கள் அப்பா ஏற்றுக்க மாட்டார். அதுக்காகவே நீ படிக்கணும் அப்படின்றதெல்லாம் விட்டுட்டு நீ பாட்டுக்கு இங்கே நல்ல ஒரு மருமகளாக இருக்கணும்னு மட்டும் நினச்சிக்கோ. உன்னை நான் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணேன், ஆனால் இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலையில் உன்னை என்னால் ஏற்றுக்கவும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்த தமிழ் செல்வி மயங்கிடுறாங்க. உடனே சேது ரொம்ப பதட்டமா, தமிழ் செல்வி எந்திரி, கண்ணை திறந்து பாரு, பேசிட்டு இருக்கும்போதே உனக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு பதட்டமா பேச அங்கே வந்துடுறாங்க. அப்பத்தா, ஈஸ்வரி, மோகனான்னு எல்லாருமே வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தண்ணி கொண்டு வந்து கொடுத்து தமிழ் செல்வியை எழுப்ப பார்க்குறாங்க. ஆனால் தமிழ் செல்வி கண் முழிக்காமே இருக்கிறத பார்த்துட்டு சேது ரொம்பவே பயந்துடுறாரு. உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, என்ன ஆச்சு, உங்கள் ரெண்டு பேத்துக்கு இடையில ஏதோ பிரச்சனையா, நீ தமிழ் செல்வி ஏதாவது சொன்னியா சேதுன்னு கேட்க ஒன்றுமே சொல்லலை அப்பத்தா, என்ன ஆச்சுன்னே தெரியல அப்படின்னு பதட்டமாக பயந்து போய் இருக்காரு. கண் கலங்குன சேதுவும் கண் முழிச்சு பாரு, உனக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் என்னுடைய நிலைமை என்ன ஆகும், என்னதான் இருந்தாலும் நான் உன்னை திட்டிருக்க கூடாது, கண் முழிச்சு பாரு தமிழ் செல்வி அப்படின்னு பதட்டமாக பேசிட்டு இருக்க உடனே மோகனா சொல்கிறாங்க, ஏற்கனவே அங்கே இங்கேன்னு போயிட்டு வந்தோம், தமிழ் செல்வி ஒழுங்காக சாப்பிட்றதும் இல்லை, மாசமாக வேற இருக்கால்ல, அதான் ஏதாவது ஆயிருக்குமோ அப்படின்னு இங்கே மோகனாவும் சொல்ல உடனே அப்பத்தாவும் சரியா சொன்ன மோகனா, இந்த தமிழ் செல்வி படிக்கணும் படிக்கணும்னு படிப்பு மேலே உள்ள அக்கறையை ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கவே இல்லை, அதனால தான் இப்படி ஆயிருக்கும் போல. சேது முதல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும், மாசமாக இருக்க தமிழ் செல்விக்கு வேற எதுவும் ஆயிடக்கூடாதுல்ல, அதனால் கூட்டிகிட்டு போய் டாக்டர்கிட்ட என்ன ஏதுன்னு பார்க்கணும், இவ்வளோ நேரம் கண்முழிக்காமல் வேற இருக்காளே அப்படின்னு இங்கே அப்பத்தா சொல்லும்போது தான் இங்கே மோகனாக்கே ஞாபகம் வருது. இப்போ தமிழை இங்கே சேது கூட சேர்ந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனால் அப்புறம் டாக்டர் இங்கே பார்த்துட்டு இந்த தமிழ் செல்வி மாசமாக இல்லைன்னு சேதுக்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா இதை விட பெரிய பிரச்சனையாயிரும். ஏற்கனவே தமிழ் செல்வி பரீட்சை எழுதுனதுனால வீட்டில் எவ்வளவோ பிரச்சனை நடந்துட்டுருக்கு. இந்த ஈஸ்வரி சாவித்ரின்னு எல்லாரும் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. தமிழ் செல்வியை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. இதில் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் என்ன ஆகுமோ தெரியலையே அப்படின்னு ரொம்ப பதட்டமாக பயந்து போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சேது உடனே இங்கே தமிழ் செல்வியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகும்போது கூட மோகனாவும் போகிறாங்க, அப்பத்தாவும் வேற போகிறாங்க. அப்பத்தாவுக்கும் சேதுவுக்கும் எந்த ஒரு உண்மையும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க மோகனா. அந்த சமயம் மெதுவாக இங்கே மோகனா வந்து டாக்டர் கிட்ட சொல்கிறாங்க, தமிழ் செல்விக்கு என்னாச்சு, தமிழ் செல்வி நல்லா தானே இருக்கா அப்படின்னு கேட்க, நல்லா தான் இருக்காங்க, உங்கள் மருமக தமிழ் செல்வி மாசமாக இருக்காங்கல்ல, அதனால தான் இப்படியெல்லாம் ஆயிருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க ஆரோக்கியமாக சாப்பிட்டா அதுவே போதும், அவங்கள நீங்கள் தானே நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு டாக்டர் சொல்லவும் இங்கே உடனே மோகனா கேட்குறாங்க, என்ன சொல்கிறீங்க, தமிழ் செல்வி மாசமாக இருக்காளா, உண்மையாக தான் சொல்கிறீங்களா டாக்டர் அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம், நான் தமிழ் செல்வியை இப்போ தான் எல்லாம் செக் பண்ணி பார்த்தேன், அவங்க மாசமாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல இங்கே மோகனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உடனே அப்பத்தாவும் என்ன சொல்கிறாங்க மோகனா, தமிழ் செல்விக்கு என்னாச்சு, மாசமாக இருக்க பிள்ளை வேற, இவ வேற மயங்கிட்டான உடனே எனக்கு ஒன்றும் செய்ய முடியல டாக்டரு, ரொம்ப நல்லா இருக்காளா தமிழ் செல்வி, அவளுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே, எங்கள் வீட்டு வாரிசை சுமந்துட்டு இருக்கா தமிழ் செல்வி அப்படின்னு அப்பத்தா சொல்லவும் உடனே டாக்டர் சொல்கிறாங்க, நீங்கள் கவலையே படாதீங்க, தமிழ் செல்வி ரொம்ப நல்லா இருக்கா, அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு கொஞ்சம் ஆரோக்கியமான உணவெல்லாம் கொடுத்தீங்கன்னா தமிழ் செல்வியும் அவ குழந்தையும் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வியவும் எந்திரிக்க வைக்கிறாங்க. தமிழ் செல்வி எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, நீ மாசமாக இருக்கல்ல, அதனால தான் இப்படி ஆயிருக்கு. சேது தமிழ் செல்வியை திட்டாத, எப்போ பார்த்தாலும் நீ எதுக்கு அவ மேலே கோவப்பட்டுட்டு இருக்க, தமிழ் செல்வி நல்லா இருக்கணும், இந்த வீட்டோட வாரிசை பெற்று கொடுக்கணும்னா நீ தமிழ் செல்வியை சந்தோஷமாக பார்த்துக்கணும். உங்கள் அப்பா வேணும்னா தமிழ் செல்வியை ஏற்றுக்காம இருக்கலாம், ஆனால் நம்ம வீட்டு வாரிசை சுமக்கிற தமிழ் செல்வியை நீ தானே நல்லா பார்த்துக்கணும். பாரு, இப்போ நீ திட்ட போயிட்டு அவளும் மயங்கிட்டா, நானும் என்னாச்சோ ஏதாச்சோன்னு பயந்தே போயிட்டேன் அப்படின்னு அப்பத்தா சொல்லும்போது இங்கே மோகனா மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வியும் டாக்டர் சொன்னதை கேட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க.
ஆனால் சேது அப்பத்தான்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தமிழ் செல்வியால் தான் நம்ம வீட்டுக்கு சேதுவோட அம்மாவே வரப்போகிறாங்க அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மோகனாவும் இங்கே வந்து தமிழ் செல்வியை பார்த்து சொல்கிறாங்க, பாத்தியா, காட்டச்சி அம்மனால தான் உனக்கு இந்த நல்ல ஒரு விஷயம் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க அருள் இருக்க போய் தான் இப்போ நீ மாசமாயிருக்க. இதை நாம் ரெண்டு பேரும் எதிர்பார்க்கலனாலும் எல்லாமே உனக்கு நல்லதாக தான் நடந்திருக்கு. அதனால படிக்கணுன்ற ஆசையெல்லாம் விட்டுட்டு இந்த வீட்டு வாரிசை சுமக்கிற நீ நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும். சீக்கிரமாகவே சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும். அது மட்டும்தான் எனக்கு ஆசை அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே மோகனா எங்கள் தமிழ் செல்வி கிட்ட சொல்ல, இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த தமிழ் செல்வி டாக்டர் சொன்ன இந்த ஒரு விஷயத்தால ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இங்கே தமிழ் செல்வியை கையை பிடிச்சி மெதுவாக சேது வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரும்போது இதை பார்த்த தாமரையால் தாங்க முடியல. இந்த தமிழ் செல்வி யாருக்கும் தெரியாமல் பரீட்சை எழுதியிருக்கா. ஆனால் இவ்வளோ பெரிய பொய்யை மறைச்சி நம்ம எல்லாரையும் ஏமாத்தின தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருந்தா இவங்க ரெண்டு பேரும் இப்படி கை கோர்த்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே வருவாங்களா? சேது மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நானும் என்னென்னமோ செஞ்சிட்டேன். ஆனால் நான் நினச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு தமிழ் செல்வியும் சேதுவும் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு தாங்க முடியாமல் பொறாமையில் கோவப்பட்டுட்டு இருக்காங்க தாமரை. ஆனால் மோகனா டாக்டர் சொன்ன இந்த நல்ல ஒரு விஷயத்தால ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழணும். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவே என் வீட்டுக்காரர் மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் இங்கே தமிழ் செல்வியை சின்ன மருமகளாக ஏற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க.